நம்ம எல்லாருமே பறவைகள்னால் என்னென்னு நினைப்போம், க்யூட்டாக சின்னதாக பார்க்குறதுக்கே அழகாக இருக்குன்னு சொல்லி. ஆனால் ரியல் லைஃப்பில் சில பறவைகள் இருக்குது, அது நம்ம லைஃபுக்கே டேஞ்சரை உருவாக்கும். அண்ட் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறதும் மனிதர்களையே கொல்லக்கூடிய பறவைகளை பற்றி தான். இந்த பறவைகள் எல்லாம் நம்ம கற்பனைக்கு மேலே இருக்கும். அதில் முதலாவது பார்த்தீங்கன்னா கெசவரி. இது ஆஸ்திரேலியா அண்ட் நியூஜீனியா ஜங்கிள்ஸில் தான் இருக்கும். அண்ட் இதோட லுக் பார்த்தீங்கன்னா ஒரு டைனோசர் மாதிரி இருக்கும். கலர்ஃபுல்லான ஹெட், மிகப்பெரிய பாடி இருக்கும். அண்ட் இந்த பேர்டுக்கு ஷார்ப்பான நகங்களும் இருக்குது. இதோட மிடில் டோல ஒரு டெக்கர் மாதிரியான 12 சென்டிமீட்டர் லாங்கான பார்க்குறதுக்கு கத்தி மாதிரி இருக்கக்கூடிய ஒரு நகம் இருக்கும். ஸோ இது ஒரு கிக் அடிச்சிச்சுன்னா பார்த்தீங்கன்னா மனிதர் உடனே கொல்லக்கூடிய அளவுக்கு ரொம்பவே டேஞ்சரஸாக இருக்கும். ஆல்ரெடி ரெக்கார்டில் பல மனிதர்களை இதை அட்டாக் பண்ணி சிலரை கொன்ற கேஸ் கூட இருக்குது. ஸோ அதனாலே இந்த கெசவரி இந்த உலகத்தோடைய மோஸ்ட் டேஞ்சரஸான ஒரு பறவைன்னு சொல்லப்படுது. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒஸ்ட்ரிச். ஒஸ்ட்ரிச் நம்ம எல்லாருக்குமே தெரியும், ரொம்ப வருஷங்களாக வாழ்ந்து வர ஒரு பறவைன்னு சொல்லலாம். இதோட ஹைட் 9 ஃபீட் வரை இருக்கும் அண்ட் வெயிட் 150 கிலோவுக்கு மேலே இருக்கும். அண்ட் இதோட ஸ்பெஷாலிட்டி என்னென்னா ஒரு கிக் அடிச்சிச்சுன்னா மனிதர்களுக்கு மிகப்பெரிய காயங்களை கூட இதால் உருவாக்க முடியும். அண்ட் இதோட ஸ்ட்ராங்கான லெக்ஸ் பார்த்தீங்கன்னா 40லிருந்து 45 கிலோமீட்டர் per hour ஸ்பீடில் ரன் பண்ணும். கால் அடியில் இருக்கிற போன்ஸ் கூட ஃப்ராக்சர் ஆகிடும், அந்த அளவு ஸ்பீடாக இருக்கும். அண்ட் ஆஃப்ரிக்கன் வில்லேஜஸில் பார்த்தீங்கன்னா இந்த ஒஸ்ட்ரிச் அட்டாக் பண்ணதுக்கான ரெக்கார்ட்ஸும் இருக்குது. ஸோ இதுவும் ஒரு ஹியூமன் கில்லர் பேர்ட் தான். அடுத்து பார்த்தீங்கன்னா கழுகுகளும் பருந்துகளும். இது பார்க்குறதுக்கே ரொம்ப சின்ன பேர்டாக இருந்தாலுமே ரொம்பவே டெட்லியான பேர்ட்ஸ்னு சொல்லலாம். இவங்களோட நகங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஷார்ப்பாக இருக்கும். நார்மலாக ரெபிட்ஸ், ஸ்னேக்ஸ், கோட்ஸ் இதெல்லாம் தான் பிக் பண்ணுவாங்க. ஆனால் சில ரேரான கேசஸில் சின்ன சின்ன குழந்தைங்க மேலே அட்டாக் பண்ணியிருக்கிறதா ரெக்கார்டும் இருக்குது. அண்ட் லாஸ்ட்டாக நம்ம பார்க்க போகிறது பிட்டஹோய். இது ஒரு யூனிக்கான பேர்ட்னு சொல்லலாம். இது பப்புவா நியூகினியால தான் இருக்குது. இது பைட் பண்ணாது, கிக் பண்ணாது. ஆனால் இதோட ஃபெதர்ஸில் பார்த்தீங்கன்னா அதோட ஸ்கின்ல விஷம் இருக்குது. ஸோ இது டச் பண்ணாலே ஸ்கின் இரிட்டேஷன் எல்லாம் வந்துடும். சில நேரங்களில் அந்த விஷம் நம்ம மனிதர்களை மிக கொடூரமான முறையில் எஃபெக்ட் பண்ணவும் கூடும். ஸோ இது இந்த உலகத்தில் ஒரு விஷத்தன்மையான பறவையாகவும் கருதப்படுது. ஸோ இதுதான் மனிதர்களை கொல்லக்கூடிய சில பேர்ட்ஸ்னு சொல்லலாம். ஸோ உங்களுக்கு எந்த பேர்ட் அதிகமாக ஸ்கேரியாக தோணுச்சுன்னு சொல்லி கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.